இந்த காணொளியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் மற்றும் கோயிலை பற்றி காண்போம். காணொளியின் இறுதியில் கோயிலுக்கு செல்லும் வழி உள்ளது. வீடியோவை முழுமையாக பார்க்கவும். அஸ்வம் என்றால் குதிரை என்று அர்த்தம். வானவெளியில் காணும்போது அஸ்வினி நட்சத்திரம் என்பது குதிரையின் தலைப்பகுதி போன்ற வடிவில் தெரியும். ஆகவே அஸ்வினி நட்சத்திரத்தை காலபுருஷ சக்கரத்தில் முதல் நட்சத்திரமாக முன்னோர்கள் வைத்தனர். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதியாக கேது கிரகம் வருகிறது. கேது ஞானகாரகன். எனவே ஞானத்தின் தேவியாக சொல்லப்படும் சரஸ்வதி எனும் கலைவாணி அதிதேவதையாக திகழ்கிறாள். மேலும் ஞானத்தை போதிக்கும் ஆண் கடவுளாக ஹயக்கிரீவர் போற்றப்படுகிறார். ஹயக்கிரீவர் அஸ்வினி நட்சத்திர வடிவமான குதிரை முகம் கொண்ட கடவுளாக திகழ்கிறார். 4 வேதங்களின் துணை கொண்டு பிரம்மலோகத்தில் பிரம்மா தனது சிருஷ்டி தொழிலை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது குதிரை முகம் கொண்ட மது மற்றும் கைடபர் என்னும் இரு அசுரர்கள் படைப்பு தொழிலை செய்ய ஆர்வம் கொண்டனர். படைப்பு தொழிலை செய்ய வேதங்கள் அவசியம் என்பதால் பிரம்மதேவன் தவத்தில் இருக்கும் சமயம் பார்த்து பிரம்மலோகத்திலிருந்து வேதங்களை கவர்ந்து சென்றனர். இதன் காரணமாக உலகம் படைத்தல் தொழிலின்றி இருள் சூழ்ந்தது. எனவே பிரம்மா தன் தந்தையான மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட, மகாவிஷ்ணு அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய குதிரை முகம், மனித உடல் கொண்டு மது மற்றும் கைடபர்களை அழித்து வேதங்களை மீட்டார். வேதங்களை பிரம்மதேவரிடம் ஒப்படைத்த ஹயக்கிரீவர் வேதங்களை பற்றி பல ரகசியங்களை பிரம்மதேவனுக்கு உபதேசித்தார். பிரம்மதேவன் மகிழ்ந்து அறிவு கடவுளான சரஸ்வதி தேவிக்கும் உபதேசிக்குமாறு ஹயக்கிரீவரை வேண்டினார். ஹயக்கிரீவரும் பிரம்மதேவனின் வேண்டுகோளை ஏற்று சரஸ்வதிக்கு வேதங்களை உபதேசித்தார். இதனால் சரஸ்வதி தேவியின் குருவாக ஹயக்கிரீவர் போற்றப்படுகிறார். எனவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சரஸ்வதி மற்றும் ஹயக்கிரீவர் இவர்களை வணங்கி வருவது வாழ்வில் பல முன்னேற்றங்களை தரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோயில் பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். அந்த கோயிலின் தல வரலாறு இதோ. திலீப சக்கரவர்த்தி ஒரு முறை வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றார். காட்டிற்குள் 2 மான்கள் ஒன்றாக இருப்பதை பார்த்து அதில் ஒரு மான் மீது அம்பெய்தார். அம்பு உடலில் பாய்ந்ததும் அந்த மான் ஒரு முனிவராக மாறியது. அருகில் நின்ற மானும் பெண்ணாக மாறியது. அது அந்த முனிவரின் மனைவி. இதனால் பதறிப்போன திலீப சக்கரவர்த்தி முனிவரின் அருகே ஓடி வந்தார். அதற்குள் அவர் இறந்துவிட்டார். பதறிப்போன சக்கரவர்த்தி முனிவரின் மனைவிடம், தாயே, நான் மான் என்று நினைத்துதான் அம்பு எய்தேன். ஆனால் இப்படி ஒரு முனிவரை கொன்று தீராத பாவத்திற்கு ஆளாகிவிட்டேன் என்று கண்ணீர் சிந்தினார். இதில் உங்கள் மீது எந்த தவறும் இல்லை. ஆனால் என் கணவர் இன்றி என்னால் வாழ இயலாது. எனவே என்னையும் அம்பெய்து கொன்று விடுங்கள் என்றார் முனிவரின் மனைவி. சக்கரவர்த்தியின் வேதனை இன்னும் அதிகமானது.
முனிவரை கொன்ற பாவமே மனதை வாட்டும் போது ஒரு பெண்ணையும் கொன்று இன்னும் பாவத்தை சேர்த்துக் கொள்வதா என்று நினைத்த சக்கரவர்த்தி தன்னுடைய குல குருவான வசிஷ்டரை நினைத்து அங்கேயே தவம் செய்தார். வசிஷ்ட முனிவர் அவர் முன் தோன்றினார். அப்போது அங்கிருந்த முனிவரின் மனைவி வசிஷ்டரின் பாதங்களை விழுந்து வணங்கினாள். தன் காலில் ஒரு பெண் விழுந்ததைக் கண்டதும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்க என்று வாழ்த்தினார் வசிஷ்டர். பிறகுதான் வசிஷ்டர் அந்த பெண்ணின் கணவன் இறந்து கிடப்பதை பார்க்கிறார். இருப்பினும் தான் சுமங்கலியாக வாழ வாழ்த்திவிட்டோமே என்று நினைத்த வசிஷ்டர், பெண்ணே, உனக்கு ஜல்லிகையின் கதையை சொல்கிறேன், கவனமாக கேள் என்றவர். ஜல்லிகை அசுர குலத்தில் பிறந்த பெண், ஆனால் சிவ பக்தியில் சிறந்தவள். அவளது கணவன் விருபாட்சன். அவன் பசிக்காக மனிதர்களை சாப்பிடுபவன். ஒரு நாள் அந்த சிறுவன் ஒருவன் தன்னுடைய தந்தைக்கு திதி கொடுப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனை வழிமறித்த விருபாட்சன் அந்த சிறுவனை விழுங்க முயற்சித்தான். ஜல்லிகை, வேதம் ஓதுபவர்களை சாப்பிட்டால் அது விஷமாகிவிடும் என்று கூறியும் கேளாமல் சிறுவனை விழுங்கினான் விருபாட்சன். சிறிது நேரத்தில் உடல் விஷமாகி இறந்து போனான். இதையடுத்து திருத்துறைப்பூண்டி இறைவனை நினைத்து தியானம் செய்தார் ஜல்லிகை. என் கணவர் நல்லவர் அல்ல, ஆனால் அவரின்றி நான் வாழ விரும்பவில்லை. இந்த உலகில் பிறப்பவர்களை அரக்க குணமின்றி பிறக்கச் செய், இல்லையேல் பிறவியை நீக்கிவிடு என்று வேண்டினாள். அதை கேட்டதும் அம்பாளும் இறைவனும் அங்கு தோன்றி விருட்பாட்சனையும் அவன் விழுங்கிய சிறுவனையும் உயிர்ப்பித்தனர். இந்த கதையை கூறி முடித்த வசிஷ்டர், அசுரகுல பெண்ணுக்காக மனமிறங்கிய இறைவன் உனக்காகவும் நிச்சயம் இறங்குவார். எனவே நீ உன் கணவனின் உடலை சக்கரவர்த்தியின் ஆட்கள் உதவியோடு எடுத்துக்கொண்டு காவிரி கரையோரம் வில்வ வனமுள்ள பகுதிக்குச் செல். அங்கு ஒரு சிவலிங்கமும் அம்பாள் சிலையும் இருக்கும். அந்த கோவிலில் ஜல்லிகை தீர்த்தம் உள்ளது. அதில் நீராடி அதிலிருந்து நீரை எடுத்து உன் கணவனின் மேல் தெளித்தால் அவர் பிழைத்துக் கொள்வார் என்றார். முனிவரின் மனைவியும் அப்படியே செய்தாள். முனிவர் உயிர் பெற்றார். அப்போது இறைவனும் இறைவியும் அவர்களுக்கு காட்சி கொடுத்தனர். அப்போது முனிவரின் மனைவி, தாயே, என்னைப் போலும் ஜல்லிகை போலவும் தன் கணவரின் உடல் நலம் நாடி இங்கு வரும் பக்தைகளுக்கு தீர்க்க சுமங்கலியாயிருக்கும் வரத்தை தந்தருள வேண்டும் என்று வேண்டினான். இறைவனுக்கும் இறைவிக்கும் திலீப சக்கரவர்த்தி இங்கு கோவிலை அமைத்தார். அதுவே திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலாகும். திருவாரூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது திருத்துறைப்பூண்டி. இங்கு பெரிய நாயகி உடனாய பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்தலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட உகந்த தலமாகும். தம் வாழ்நாளில் அடிக்கடியோ தாங்கள் பிறந்த நட்சத்திர நாளிலோ இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் சிறப்பான வாழ்வு அமையும்.
அஸ்வினி நட்சத்திரத்திற்கு மருத்துவ சக்திகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திர தேவதைகளும் மருத்துவ தேவதைகளும் தினமும் வழிபாடு செய்யக்கூடிய தலமே பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலாகும். அஸ்வினி நட்சத்திரத்தின் மற்றொரு முக்கிய தேவதையாக சரஸ்வதி தேவியும் கருதப்படுகிறார். சரஸ்வதி தேவி அறிவு, கல்வி, கலை, இசை மற்றும் திறமைகளின் அதிபதியாக விளங்குகிறாள். இதனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதன் மூலம் அறிவு மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய கிரக அதிபதி கேது ஆவார். இவர்களை வழிபடுவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம், சுறுசுறுப்பு மற்றும் வெற்றியை அளிக்கும் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது.